Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது வந்து உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடரில் அடுத்த எபிசோட். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை மீட் பண்ணுறதுல. இந்த எபிசோட் வந்து சம்திங் ஸ்பெஷலாக இருக்க போகுது. நம்ம இது வரைக்கும் இந்த தன்னம்பிக்கை தொடர்லேருந்து ஒரு ஃபேப்ரிக் பெயிண்டிங் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ரொம்ப சிம்பிளாக ஈஸி டெக்னிக்ஸ், அதுவும் இல்லாமல் பிகினர்ஸ் லெவலில் நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேஸ். அதாவது எனக்கு இந்த மாதம் ரெண்டு ஆர்டர் கிடச்சிது. ஒரு ட்ரே பெயிண்டிங், ஒரு ஒரு கெட்டில் பெயிண்டிங். அது ரெண்டு தான் கொஞ்சம் டீட்டெயிலாக நான் சொல்லித்தர போகிறேன். இது வந்து ரெண்டு பார்ட்டாக நான் பிரிச்சிருக்கேன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு போர்ஷன் எப்படி பெயிண்ட் பண்ணுறதுங்க சொல்லித்தரேன். அடுத்து இந்த ஃபினிஷிங் அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் நீங்கள் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த கெட்டில் பெயிண்டிங் வந்து எனக்கு கிடைச்ச ஆர்டர். இது நான் சும்மா ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸ் நான் போட்டிருக்கேன் நான். இது வந்து அவங்க புது கெட்டில் வாங்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் பழைய கெட்டில் இருந்ததுன்னா அதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு காகிதம், சப்போஸ் சொர சொரன்னு இருந்தால் அந்த உப்பு காகிதம் போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்து பெயிண்ட் பண்ணலாம். பெயிண்ட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கலர்ஸ் வந்து அக்ரிலிக் கலர்ஸ் தான் நான் ஃபுல்லும் ஃபுல்லும் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த கெட்டில் தான் இப்போ ஒரு போர்ஷன் மட்டும்தான் நான் பண்ணிருக்கேன். இந்த பக்கம் ஒரு யானையும் அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் exactly on the other side இன்னொரு யானையும் பண்ணியிருக்கேன். இன்னும் இவங்க சைட்லலாம் மண்டாலா டிசைன் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நான் ஃபிக்ஸ் பண்ணி இந்த இடத்துலலாம் கவர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு ஆர்டிக்கிள் ஒரு கெட்டில் பெயிண்டிங், அதுக்கப்புறமா இன்னொரு பெயிண்டிங் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு ட்ரே பெயிண்டிங். ஸோ இது வந்து ஒரு மெட்டல் பேஸ். ஏன் நம்ம வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங் தான் பார்த்துட்டு இருந்தோம்ல, இப்போ ஒரு மெட்டல் பேஸ். இது இந்த கெட்டில் மட்டும் இல்லாமல் சின்ன சின்னதாக உங்களுக்கு மெட்டல் ஐட்டம்ஸ் வீட்டில் இருக்குது ஏதாவது வேண்டாம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதுலேயும் இதே மாதிரி அக்ரிலிக் கலர் கோட் கொடுத்துட்டு பேஸ் கோட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இது வந்து ஒரு உடன் உடன் ட்ரே இது. ஸோ இந்த உடன் ட்ரேக்கு வந்து நம்ம எப்படி பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் பேக் சைடில் இந்த சைடில் நாலு பக்கங்களையும் நீங்கள் வந்து கவர் பண்ணாதான் அது ஒரு ப்ரொஃபஷனலிஸ்டிக்காக இருக்கும் இல்லையா. ஸோ இங்கே நான் வந்து மெரூன் கலர் எடுத்து க கவர் பண்ணியிருக்கேன். சென்டரில் வந்து நீங்கள் பெயிண்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அக்ரிலிக் ஒயிட் அக்ரிலிக் ஒயிட் எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஒரு கோட் கொடுத்துட்டு ஓவர் நைட் நல்லா காய விட்டுருங்க. காஞ்சதுக்கு அப்புறமா இதில் நெக்ஸ்ட் வந்து நான் வந்து டீல் ப்ளூ எடுத்திருக்கேன். டீல் ப்ளூ வந்து பேக்ரவுண்டுக்காக எடுத்திருக்கேன். அண்ட் மெயின் மோட்டிவ் வந்து பீச்வாய் பெயிண்டிங். ஸோ அந்த பீச்வாய் பெயிண்டிங்க்கு நான் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் யூஸ் பண்ணிருக்கேன். இங்கே இன்னும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹாஃப் வே த்ரூ தான் நடந்து முடிச்சிருக்கேன் நான். இங்கே வந்து lotus flower, lotus leaves, buds எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அதோடைய காம்பு பகுதியெல்லாம் போட போகிறேன், போட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறேன். அண்ட் இந்த ஓரங்கள்லையும் ஏதாவது டிசைன் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ என்னோட க்ரியேட்டிவிட்டிக்கு அவங்க இதை கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து இதை கொஞ்சம் கிராண்டாக ஒர்க் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த மெரூனும் இதே மாதிரி தான் உங்களுக்கு அக்ரிலிக் மெரூன் வாங்கிக்கோங்க. இந்த அக்ரிலிக் மெரூன் வந்து நம்ம இந்த சைட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம், பேஸ் கொடுக்கலாம், அப்புறம் இந்த கார்னர்ஸை கொடுத்து ஹைலைட் பண்ணுறதுக்கு இது ரெண்டுமே நல்ல காம்பினேஷன். அதாவது இந்த டீல் ப்ளூ அண்ட் மெரூன் செம்ம காம்பினேஷன், ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இந்த டீல் ப்ளூலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு வந் ஒரு ஒயிட் அக்ரிலிக், அதாவது பேஸ் கோட் கண்டிப்பாக கொடுக்கணும். ஓகே, இது மறந்துடாமல் பண்ணுங்கள். அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் ப்ரஷ் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணலாம். அண்ட் குட்டி குட்டியான டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி ஃபில்லிங்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து சின்ன சைஸ் ரவுண்ட் ப்ரஷஸ் எடுக்கலாம். Number triple zero for detailing and number three for filling of colours. So இந்த மாதிரி இதை நம்ம ஒர்க் பண்ணலாமா? ஸோ இது இந்த பாருங்கள், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது இந்த மோட்டிவ் நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு அந்த கெட்டில் பெயிண்டிங்கை ஒரு போர்ஷன் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இன்னும் கம்ப்ளீட் பண்ண பண்ண உங்களுக்கு நல்ல ஃபுல் வீடியோவும் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, என்ன நேர்களே, இந்த கெட்டில் பெயிண்டிங் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது இல்லையா? ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த எபிசோடில் வேறு ஒரு ஐட்டமோட மீட் பண்ணுவோம். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.